pasumai vivashayam channel வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் தான் வந்திருக்கோம். இங்கே மனோகராயாவோட இயற்கை பண்ணை தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு அதான் ஒரு ஒன்பது ஏக்கர்ல பல விதமான பயிர்கள் பண்ணிட்டு இருக்காருங்க. மரப்பயிர்கள் பண்ணிட்டு இருக்காரு, குடும்பத்துக்கு தேவையான காய்கறிகள் பண்ணிட்டு இருக்காரு, பல பயிர்கள் பண்ணிட்டு இருக்காரு, அரிய வகை பயிர்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அது இல்லாமல் புதுசாக ஒரு அறுபது சென்ட்ல வந்து டிராகன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு ஏக்கர்ல வந்து தைல மரம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம தைல மரம் சாகுபடி பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா தைல மரம் நானே இதுதான் முதல் தடவை பார்க்குறேன். தைல மரம் உண்மையில் நம்மள லாபம் தருமா, தைல மரத்துல விற்பனை எப்படி பண்றாரு, அதுல மகசூல் எவ்வளவு வருது அப்படின்னு பல கேள்விகளை இப்ப நம்ம மனோகராயாட்ட கேட்க போறோம். அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஆ ஐயா வணக்கங்கய்யா, உங்க பேர் ஒரு சொல்லுங்க.
வணக்கம் ஐயா. என் பேர் மனோகரன், ஜமீன் எண்ணத்தர், மதுராந்தகம் தாலுக்காவில் சேர்ந்தேன்.
மொத்தம் எத்தனை ஏக்கருங்க உங்களுக்கு?
எனக்கு மொத்தம் ஒம்பது ஏக்கரு. அதில் ஏழு ஏக்கரை பழப்பயிர் வச்சுருக்கேன். இந்த ரெண்டு ஏக்கர் வந்து தைல மரம் வச்சுருக்காங்க.
ம் சரிங்க. இப்போ ஏழு ஏக்கரில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு ஏக்கர் மட்டும் தைல மரம் வைக்க காரணம் என்னங்க?
இடைப்பட்டு இடைப்பட்ட நிலம் வந்து என்னுடைய அண்ணன் சகோதரர்.
சரிங்க.
ஸோ அதால் இதுக்கு அதுக்கு போக்குவரத்து இருக்காது, பெரிய பிரச்சனைகள் வரும்.
ஆ
அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கோசம் அவங்ககிட்ட இப்போ கேட்கக்கூடாதுன்றதுக்கோசம் இது தைல மரம் அப்பா இருக்கும்போதே வச்சுது.
ம் ம்
இது மூணாவது கட்டிங் முடிச்சிட்டோம். அடுத்த இன்னொரு கட்டிங் விட்டு ரிமூவ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ம் ம்
அதில் பண்ணையை சீர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம். அது எவ்வளோ தூரத்துக்கு வருதுன்னு தெரியாது.
சரி, இது வந்து உங்கள் அப்பா இருக்கும்போது என்னட்டுங்களா?
ஆமாம், அப்பா இருக்கும்போது வச்சுருக்கேன்.
இது என்ன வயசுங்க அது?
இப்போ வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. இப்போ கட்டிங் முடி மூணு கட்டிங் முடிச்சு நாலாவது கட்டிங்லேயே இருக்குது இப்போ.
இல்லைங்க, இது வய மரத்துக்கு வயசு என்னன்னு கேட்டீங்க.
அது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் வரலாம் கூட இருக்குங்க.
இல்லை இல்லை, நட்டு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு கேட்டீங்க?
அதான் இது இப்போ மூணுன்னா மூ பதினஞ்சு வருஷம் ஆகிடுது. பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆகிடுது.
பதினஞ்சு. ஓ பதினாறு வருஷம். இப்போ இந்த உங்களுக்கு வயசு வந்து பதினாறு.
இது இப்போ இப்போ பதினாறு, அது பதினாறுல மூணு கட்டிங் முடிஞ்சிடுது.
பதினாறு மூணு கடைக்கு முடிஞ்சிருக்கு.
மூணு மூட்டிங் முடிஞ்சிச்சு.
பதினாறு அப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தானோ?
அஞ்சு வருஷம் எப்படி நமக்கு தேவை இருந்தால் பணம் எப்படி மார்க்கெட்டில் நிறைய போச்சுன்னா இது பண்ணிடும்.
அதுக்கேற்ற மாதிரி வெட்டிக்கலான்றீங்களா?
இல்லை இல்லை நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இல்லை மார்க்கெட்டில் இல்லைன்னு சொன்னா ஒரு வருஷம் தள்ளி கூட போகும். ஆறு வருஷத்தில் பொறுத்து கூட வெட்டுவோம்.
ம் சரி, இது அப்பா இருக்கும்போது தான் பண்ணது இது.
ஆமாம்
சரி, ஓகே. இந்த நீங்கள் தான் கூட இருந்து பண்ணீங்களா எல்லாமே?
ஆமாம்மா, நான் தான் கூட இருந்து கண்ணெல்லாம் எடுத்து வந்து இதுலேருந்து மரக்காலத்தில் போய் கண் எடுத்து வந்து நான் தான் எடுத்தேன்.
சரி, அப்படிங்களா? சரி, அப்போ உங்ககிட்டயே இப்போ எல்லாத்தையும் கேட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரிங்கய்யா. இது எத்தனை ஏக்கரில்? ரெண்டு ஏக்கரில் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு ஏக்கரில் எவ்வளோ கண்ணுங்கய்யா அது?
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு கன்று வச்சோங்க அப்போ ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரத்தி நானூறு.
கேப் அதிகமாக இருக்காம தேவை.
அதான் அதுக்கு தான் ரெண்டாயிரத்தி நானூறு கன்று தான் வச்சோம் நாங்கள் அப்போது.
ஒரு அடி ஒரு அடிக்கு அடி எவ்வளோ?
இப்போ அஞ்சு அடி இருக்கணுங்க மினிமம்.
ஆ
அஞ்சு அடி ஆறு அடி இருந்தால் தான் நல்லது மரங்களை.
ம் இது தைலம்னா தைலம்னா தைலத்தில் என்ன இருக்குங்க அது?
இப்போ என்ன ரகம்லாம் தெரியாது. நாங்கள் மரக்காலத்தில் போய் கன்று வாங்கிட்டு வந்தோம். அது கொடுத்தாக வருது.
ஆ ஆ
ரகம்லாம் அப்போல்லாம் இல்லை, இப்போ இருக்கிற மாதிரி அப்போ அவேர்னஸ் கிடையாது.
அப்போது விழிப்புணர்வு.
அதனால் விழிப்புணர்வு இல்லை.
ஆ ஆ கண்ணு எவ்வளோன்னு வாங்கிட்டு வந்தீங்க இப்போ?
அதால் அதை அப்படியே விட்டுட்டோம். ஓகே. அப்போ வந்து ஒரு ரூபா சார். ஒரு ரூபா.
ஒரு கண்ணு ஒரு ரூபா அப்படின்ட்டு.
ஆமாம், ஒரு ரூபா தான்.
சரி, இப்போ எவ்வளோ வந்து தெரியுங்களா கண்ணு? இப்போ
இப்போ ரெண்டு ரூபா கொடுக்குறாங்க. நல்லா ஹைட்டாக இருந்தால் அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
இப்போ அதே தானே, பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாதுங்களா?
வித்தியாசம் கிடையாது. இது வந்து அப்போ நாங்கள் வரும்போது ஐம்பது பைசா அறுபது பைசாலாம் வந்து ரூட்டு வந்து இதில் ரூட்டோடு தான் கொடுப்பாங்க.
அப்படி. ஆ ஆ ம்
இப்போ வந்து பேக்கெட் போட்டு கொடுக்குறாங்க.
அந்த மாதிரி அவங்க டிஎன்பியில் நிறைய பண்ணுறாங்க. இப்போ அவங்க தமிழ்நாடு பேப்பர் மில்ஸ் இருக்கு இல்லைங்களா, கரூரில் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க.
ம் ம் ஆமாம். ம்.
அவங்களும் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. உழவு ஓட்டுறதுலேருந்து எல்லாமே இது அவங்க பண்ணி அவங்கள கட்டிங் எடுத்துன்னு போகிறாங்க.
ஓ, அவங்களே எல்லாத்தையும் பண்ண அவங்களே எடுத்துக்கிறதுனால அதனால வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க.
அவங்க அப்போ கொடுக்குறாங்க. அந்த மாதிரி டெவலப் பண்ணுறாங்க.
சரிங்க.
அப்போல்லாம் எங்களுக்கு தெரியாது அதெல்லாம். அதில் அதில் நான் சென்னையில் இருந்ததால் இந்த அவேர்னஸ் இதெல்லாம் தெரியாது, யார் வராங்க போகிறாங்க தெரியாது.
ஆ, தெரியாமல் பண்ணிட்டீங்க.
அதெல்லாம் அப்படி விட்டுட்டோம்.
ம் ம். சரிங்க. நடும்போது என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணீங்க? அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அதனால் உழவு ஓட்டிட்டு ஒரே ஆளை வச்சு நடத்தும். அது கலப்பா கடப்பாறை இது போட்டு
அது எவ்வளோ குழி நோண்டுங்க இதுக்கு?
மண் இதால் களைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. பெரிய களைக்கட்டு ஆண்கள் வச்சு போடுவாங்க. அது ஒன்றரை அடி ரெண்டு அடி தான் போயிட்டுருப்பாங்க.
அப்படிங்களா? ஆ ஆ ஆ.
மழை காலத்தில் அப்போ வந்து நிறைய மழை பெய்யும். அதால் மழை பெஞ்சு ரெண்டு நாள் மூணு நாள் தான் நல்லா மழை பெஞ்சிருச்சுன்னா போதும்.
ம் ம்
தண்ணி ஊற்றுறதில் வானம் பார்த்த பூமி, அதெல்லாம் அப்படியே தண்ணி பாய்ச்சல்லாம் எதுவும் கிடையாது.
ம் ம் ம். சரி.
அதில் எதுவுமே பண்ணலை.
ஏன் இந்த பயிருக்கு தண்ணி தேவை இல்லையா?
தேவையில்லை தேவையில்லை தே சுத்தமாக தேவையில்லை, இது எதுவுமே தேவையில்லை.
சுத்தமாக தேவையில்லையா இல்லை லைட் சார் அப்போது அப்படிங்களா?
அதால் தான் அப்படியே வச்சுட்டு இருக்கேன். செலவு கிடையாது, வருமானம் மட்டும்தான். அப்போ அப்பா வச்சுட்டு போனது தான் நம்ம வருமானம் வருது.
ஆ ஆ ஆ ஆ.
அதில் அதில் ஒரு பைசா கூட நம்ம செலவு பண்ணுறது கிடையாது.
சரி, இப்போ தண்ணி இருந்தால் என்ன ஆகும் இந்த பயிருங்க?
தண்ணி இன்னும் வளர்ச்சி அதிகமாக இருக்கும், வளர்ச்சியாக இருக்கும், பிரச்சனை கிடையாது.
தண்ணி தான் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். தண்ணியே சுத்தமாக இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ட்ராப் இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது.
இப்போ ஆந்திராவிலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆறு அடிக்கு எட்டு அடிக்கு லைன் நட்டுட்டு அதுக்கு இன்டர் கிராப்பு பயிரிட்டுட்டாங்க, உழவு ஓட்டுறாங்க,
பயிர் வச்சு ஓட்டுறாங்க.
உழவு ஓட்டுறாங்க. ஆமாம், அந்த மூணு நாலு வருஷம் வரலாம் உழவு ஓட்டுறாங்க ஃபுல்லாகவே டிராக்டர் வச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏன்னா வந்து மரங்களை வந்து அதுக்கு மாதிரி வரும், வளர்ச்சி கொடுக்கும், அவங்களுக்கு வெயிட் வரும், டன்னேஜுக்கு அதிகமாகும், அவங்களுக்கு வெயிட் அதிகமாகும்.
ஓ.
சின்ன கிளை கூட வெயிட் நிறைய வரும் தண்ணி பாயறதால.
ம் ம்
நல்லா வ ஹைட்டாக போயிடும் மரங்கள்லாம். அந்த மாதிரி நம்ம இந்த இந்த சென்னை செங்கற்பட்டு மாவட்டத்தில் அந்த மாதிரி யாரும் பண்ணுற மாதிரி தெரியல எனக்கு, பண்ணுறாங்களா தெரியாது.
ம் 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 ம். சரி சரிங்க. இப்போ இதுக்கு உரங்கள் எதனா கொடுக்குறீங்களா? எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் எதுவுமே எதுவுமே கிடையாது, எதுவுமே ஆ ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அது எதுவுமே கிடையாது.
எதுவுமே. இப்போ பூச்சி நோய் தாக்குதலாம் வருமா இதுக்கு? பூச்சி நோய் தாக்குதல்லாம் எதனா வருமா? எதுவுமே கிடையாது. சரிங்க.
வந்தால் ஒன்று ரெண்டு காற்றுல ம பெரிய கிளையை உடஞ்சி விழும், அவ்வளோதான்.
காத்தடிச்சா இப்போ இந்த புயல்லாம் மொத்தமாக இல்லை, எதனா ஒன்று தான் சாயங்களா?
காற்றடிச்சா ஒன்று ரெண்டு தான் சாயும். எவி வெயிட்டாக இருக்கிற மரங்கள் சாயும், மற்ற மரங்களாம் சாயாது.
இப்போ நம்ம பார்க்குறோமே, இதுதான் அதோட தடிமனே அவ்வளோதானா? அது பெருசாகும்.
இல்லை இல்லை இன்னும் பெருசாக இருக்கும். அந்த உள்ளெல்லாம் போட்டால் இன்னும் பெருசாக இருக்கும்.
எவ்வளோ அதிகபட்சம் எவ்வளோ தடிமன் வரைக்கும் வருங்க?
இல்லை நம்ம கை பிடி பிடிக்கிற அளவுக்கு கூட வரும்.
அப்படிங்களா?
ஆமாம்,
இல்லை இதெல்லாம் பதினஞ்சு வருஷம் மரம் நீங்களே சின்னதாக இருக்கு.
இல்லை பதினஞ்சு வருஷம் மூணு கட்டிங் முடிஞ்ச பிறகு தானே திருப்பி குரோத் வள வளர்த்தது.
ஓ அப்படிங்களா? இது வெட்ட வெட்ட.
ஆமாம், வளர்த்து.
ஓ அப்படியா அது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரிங்க. ஓ வெட்டும் போது
ஆ வெட்டிடுவாங்க, அதை மொத்தமாக வெட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வள வெட்டிடுவாங்க.
தர வரைக்கும் மொத்தமாக அப்படியே வெட்டிடுவாங்களோ?
அதை கட் பண்ணியிருக்காங்க பாருங்க, இது கட் பண்ணிட்டாங்க பாருங்களேன்.
ஆ ஆ ஆ
இவ்வளோ கிணம் இருக்கும், இதை கட் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ.
அதுக்கப்புறம் இதில் வளர்ந்தது.
ஓ இதை கட் பண்ணிட்டோம்னா இவ்வளோ தூரத்துக்கு எடுத்துருவாங்க,
இதில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து வீக்னஸாக இருந்தால் இதெல்லாம் வந்து இப்போ கொட்டிடுங்க. மழை காலத்தில் இதெல்லாம் கொட்டிடும், அதுவே தானாக கொட்டிடும்.
அதுவே கொட்டிடும். ஆ ஆ ஆ.
இயற்கையாக அதை கொடுத்த கிஃப்ட் இது மரத்துக்கு.
அப்படிங்களா? அந்த மரத்துக்கு.
இந்த மரத்தை மட்டும் இது பண்ணி நேராக போவோம், இதெல்லாம் கொட்டிடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அந்த ரெண்டு மட்டும் வீரியமாக போயிடும்.
ம் ம். சரிங்க.
அது கீழே கீழே ரூட்டை வந்து இதுதான் நம்ம புள்ள, மீதிக்கெல்லாம் வேணாம் அந்த மாதிரி இது பண்ணி ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக அது
அதுவே தானா. அப்போ இந்த மரத்தை நட்டு வைக்கிறது நம்மளுக்கு எந்த வேலையுமே கிடையாதுன்றீங்க.
கிடையாது கிடையாது கிடையாது.
சரி,
இந்த பதினாறு பதினாறு வருஷம் ஆயிடுச்சு, நான் எந்த வேலையே கிடையாது, கட்டிங் மட்டும்தான்.
உள்ளே வந்துட்டு போவீங்க, பார்த்துட்டு போவீங்க, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம். ஆ
சரிங்க. இப்போ கட்டிங்னும் போது இப்போ நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்க? நீங்களே
வியாபாரி வியாபாரி வந்து எடுத்து போவாங்க. நம்ம கிட்ட இருந்தால் பரவாயில்ல, அவங்க வந்து இந்த அஞ்சு அடி ஆறு அடி பேப்பர் மில்லுக்கு போவாங்க.
அதுனா உயரம் சொல்கிறீங்களா இல்லை அகலம் சொல்கிறீங்களா?
இது லென்த்து ஒவ்வொரு கட்டையை வந்து லென்த்து வந்து ஆறு அடி கட் பண்ணுவாங்க.
அது இப்போ இல்லை, நான் எவ்வளோ கேட்குறேன்னா இப்போ இது வளர்ந்துச்சுங்க
இது இப்போ இருபது அடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை மூணு பீஸாக போடுவாங்க.
அப்படிங்களா? இது ஒரு பீஸு, அது ஒரு அப்படியே ஒரு பீஸ் போடுவாங்களா?
ஆ அப்படி மூணு பீஸாக போடுவாங்க.
சரி.
பூஸ் போட்டு தோலை உரிச்சிடுவாங்க, பட்டையை உரிச்சிடுவாங்க.
ஆ ஆ ஆ
உரிச்சிட்டு தான் பேப்பர் மில்லுக்கு போவாங்க.
சரிங்க. இப்போ உங்களுக்கு எடை போடுறது எந்த மாதிரி எடை போடுவாங்க உங்களுக்கு?
எலக்ட்ரானிக் எல்லாம் போவாங்க.
எலக்ட்ரிக்
ஏன்னா எலக்ட்ரானிக் மதுராத்தில் இல்லை பவுஞ்சூரில் இருக்குது. இப்போ செம்பிட்டத்தில் வந்துருச்சுங்க.
ம் இது எப்படி ஆள் வந்து மிஷின் வந்து கட் பண்ணிடுவாங்களா?
ஆமாம், ஆள் வச்சுருவாங்க எல்லாம். இப்போ பிளேடு வச்சுருக்காங்களே, அதுக்கு முன்னாடி க கத்தியால் வெட்டிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது, எல்லாம் மிஷின் வச்சுருக்காங்க, எலக்ட்ரிக்கல் மிஷின் வச்சுருக்காங்க, கட் பண்ணிடுவாங்க.
ஆ, இப்போ உள்ள அடிச்சு. ம் ம் இப்போ இப்போ முதல் கட்டிங் பண்ணீங்க, அப்போ எவ்வளோ கிலோ எடுத்தாங்க அது ஞாபகம் இருக்குங்களா?
நாற்பது நாற்பது
சரி, இப்போ லாஸ்ட் டைம் எடுத்தது எத்தனை கிலோ வந்ததுங்க?
எனக்கு லாஸ்ட் டைம் மொத்தது எனக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் கொடுத்தாங்க எனக்கு. ஆமாம், கிலோன்னு தெரியாது, அவங்க வந்து கிலோலாம் கொடுக்க மாட்டாங்க சார்.
எத்தனை கிலோ அது தெரியுங்களா? என்ன கணக்கு எடுக்கிறாங்க?
அவங்க வந்து ஏக்கருக்கு இவ்வளோ, டன்னேஜுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி அதான் அதை முப்பத்தஞ்சாயிரம்னு பார்த்துங்களேன், பதினேழு டன்னு ரெண்டாயிரம் ரூபாய் ரேட்டு போட்டாங்க.
அதான் எத்தனை டன் வரைக்கும் வந்தது ஞாபகம் இருக்குங்களா? அதான் கேட்குறேன். ஆ ஆ ஆ
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறுரூபாய் நான் ரேட்டு போட்டு கொடுத்தாங்க.
ம் ம்
முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்தாங்க.
சரி, அப்போ இது செலவே இல்லாமல் இதில் வந்து வருமானம் எடுக்கல.
ஆமாம், முப்பதாயிரம்.
வேற இதில் ஊடு பயிரில் அதெல்லாம் பண்ண முடியுமா?
ஆமாம், பண்ண முடியாது. முதல்ல ஒரு ரெண்டு கிராப் பண்ணியிருந்தாங்க, வரகு வச்சிருந்தாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்பாவுக்கு அப்புறம் எதுவும் வரைக்கல,
ஆ ஆ சரி, இப்போ நான் கேட்குறேன், இந்த மாதிரி இடத்துல பண்ண முடியும், எதுவும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ம் என்ன மாதிரி விஷயம் பண்ணலான்றீங்க?
பண்ணலாம், அது வந்து ஆள் இப்போ எல்லாம் மொத்தம் ரிமூவ் பண்ணிட்டு பண்ணோம். இல்லை ஊடு பயிராக பண்ணணும்னா நம்ம வந்து ஆள் கிட்டே இருக்கணும். இப்போ நட நடணும் நடணும் பண்ணலாம் பண்ணலாம்.
ம் அதுக்கேற்ற மாதிரி வரிசையாக வந்து நடணும். ஆ நடுத்தா அந்த மாதிரி ஊடு பயிர் எதனா பண்ணிக்கலாம். ஏன்னா இது மேலே போகிறதுனால அவ்வளோ வெயில் வந்து ஃபுல் வெயில மறைக்க போகிறது கிடையாது, ஓரளவுக்கு வெயில் இருக்கும் அப்படின்னா அதை பண்ணலாம்.
ஆமாம் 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 பண்ணலாம்.
ம் அப்போ இது வந்து விற்பனைக்கும் பிரச்சனை இல்லை, அவங்களே வந்து பார்த்துக்கிறாங்க. இல்லை நீங்களே வந்து கால் பண்ணி சொல்லுவீங்களா சார் இதை வந்து அர்த்தங்க அவங்களும் நீங்களே?
அவ அவங்கள அவங்களே வந்து பார்த்துட்டு நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நம்ம ஆள்கிட்ட சொல்லுவாங்க, அது அவ்வளோ வந்தாரா சார் வந்தாரா சொல்லுங்கள் பார்க்கணுன்னுவாங்க.
ஆ
அவர் சொல்லுவார், சனிக்கிழமை வருவார், இல்லை ஞாயிற்றுக்கிழமை வருவார் அப்படின்னு சொல்லிடுவார்.
ம்
இப்போ அவங்க கேட்டில் வந்து நிற்பாங்க, வந்து பார்த்துட்டு வேலையை பார்ப்பாங்க. ஒரு ரூபான்னாங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டு வெட்டிட்டு போ, வண்டி லோடு எடுத்து நமக்கு பணம் போட்டுருவோம்.
அப்படிங்களா?
ஆமாம்,
சரி, இப்போ உங்க நீங்கள் தைலம் நட்டிருக்கீங்கன்ற விஷயம் அவங்களுக்கு எப்படி தெரியாது? ஏன்னா அதுக்கு சிட்டா
எல்லாம் வந்து பார்ப்பாங்க இல்லைங்களா, எல்லா இடத்துலையும் பைக் எடுத்து சுற்றிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, வியாபாரிகள் எல்லாம் சுற்றிட்டே இருப்பாங்க.
அப்படிதான் தெரியும் உங்களுக்கு. ம்
இங்கே லோக்கல் புரோக்கர்ஸ் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு யார் யார் மரம் இருக்குது என்ன இருக்குது அப்படின்னு கேட்பாங்க.
ஆ ஆ அப்படிதான்.
அப்படி கேட்டாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க.
சரி, ஏன்னா இப்போ இந்த சந்தன மரம் வேற எதனா அதான் தேக்கு தேக்கு அதெல்லாம் அறுக்கிறதுக்குலாம் வந்து சிட்டாடுங்களாம் எதுவும் இருக்கணும் அப்படின்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி இது எதுனா தேவையா? அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை.
அது தேவை தேவை தேவை.
சொன்னா போதும் அவங்களுக்கு, அவங்களே வந்து அறுத்துக்குவாங்க,
ஆமாம் ஆமாம். ஃபாரஸ்ட்லேயும் கேட்க மாட்டாங்க, ரெவன்யூலேயும் கேட்க மாட்டாங்க.
எதுவுமே கேட்க மாட்டாங்க.
கேட்க கிடையாது கிடையாது.
அப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நடத்துல சும்மா தண்ணி இல்லாத ஒரு செடி கூட தண்ணி இல்லாத தைரியமா நடலாம்.
பட் அடங்கல்ல வந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க. விஏ வந்து அடங்கல்ல ரெக்கார்ட் பண்ணுவார்.
ஆ ஆ
மானாவாரி நிலத்தில் என்ன இருக்குதுன்னு சொல்றது இது கவர்மெண்ட் கொடுக்கணுன்றதான் இதில் தைல மரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
அதில் மானாவாரியில் எழுதுவாங்க, ஒவ்வொரு சாகுபடி குறிப்பு எழுதுவாங்க.
ஆ ம்
இத்தனை வருஷம் ஆச்சு இது தைல மரம் இருக்குது அப்படின்னு எழுதுவாங்க.
அந்த மாதிரி விஷயங்கள். ஆ ஆ சரிங்க. இதில் இந்த பயிரை வந்து இந்த பூச்சி இது விலங்கு இருந்தால் தாக்குறது, சாப்பிட்றது, ஆடு மாடு எதுவுமே எதுவுமே பண்ணாது, தொந்தரவே கிடையாது.
அதெல்லாம் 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 எதுவும் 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 ஒன்றும் எந்த பாதிப்பு எந்த பாதிப்பும் இப்போ கிடையாது.
சரி, இப்போ இந்த இந்த இலையெல்லாம் கீழே விழுது, எதுனா ம உரமா எதுனா
அது அதுக்கு ம மரத்துக்கும் அவ்வளோதான் அவ்வளோதான்.
உரமா ஆகுதா? இப்போ ஏன்னா மூங்கிலுக்கு வந்து அது நல்ல உரமா இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி தான் இதுவும்.
அது மாதிரி இதுக்கு எதுவும் இதுவும் நல்ல உரமா தான் இருக்கு. சரிங்க.
இதனுடைய தழை போச்சுன்னா, தண்ணியில் போச்சுன்னா அந்த தண்ணி பாயிற இடத்துல வந்து பூச்சி தாக்குதல் இருக்காது. ஆயில் கண்டென்ட் அதிகம் இதில்.
அப்படிங்களா?
ஆமாம்,
சரி, இப்போ இந்த தனி இப்போ செடிகளே அதனால மகசூல் எதனா கம்மியாக இருக்கும், செடி வளர்ச்சி அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நல்லா தான் இருக்குது.
ஆ கேட்குறேன். ஆமாம், இது எல்லாம் ஏரிக்கு தான் தண்ணிக்கு போயிடுதுங்க.
ஆ ஆ இல்லை இல்லை கழனிக்கு போனால் எதனா பிரச்சனை வருமானு கேட்குறீங்க.
யார் கழனிக்கு பாய விடுறதில்ல. பிரச்சனைலாம் வராது, பிரச்சனைலாம் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா தான் இருக்கும். ம் ம் அப்போ இந்த மரம் எடுக்கிறது பேப்பருக்கு தான் எடுக்கிறாங்க, பேப்பருக்கு தான்.
பேப்பர் பேப்பர் ஆ பேப்பர் இல்லை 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 பேப்பருக்கு மட்டும்தான் போகுது.
வேற எதனா வத்திக்கு செய்யறது அப்படிங்களா?
ஆமாம்,
சரிங்க. நான் கேட்ட கேள்விக்கு வந்து தைல மரத்தை பற்றி நிறைய தகவல்கள் சொன்னீங்க. ஏன்னா தைல மரம்ன்றது எனக்கே புதுசு தான், இப்போ தான் நானும் பார்க்குறேன்.
சரி சரி சரி.
நான் கேட்ட கேள்விக்கு வந்து நான் உங்கள் பொன்னா நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துங்க.
இதில்
pasumai vivashayam சார்பாக வேறு எங்கள் வார்த்தையில் நிறைய தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க.
நன்றி நன்றி.